மயிலாடுதுறை மாவட்டம் Seerkazhi அருகே செம்பது நெருப்பு பகுதியில் பழைய கழிவு நீர் தொட்டியில் பெண்ணின் எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Seerkazhi அருகே நாங்கூர் கிராமத்தை சேர்ந்தவர் கேசவன். இவர் அப்பகுதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். இந்நிலையில் இவருக்கு சொந்தமான வீடு செம்பது நெருப்பு பகுதியில் உள்ளது. தற்போது நாகை விழுப்புரம் சாலை விரிவாக்க பணி நடைபெற்றுள்ளதால் வீட்டின் ஒரு பகுதி இடிக்கப்பட்டு பின்புறம் கட்டப்பட்டு வருகிறது. இதனிடையே பழைய கழிவுநீர் தொட்டியை தற்போதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று மாலை அப்பகுதியில் சிறுவர்கள் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது பந்து கழிவுநீர் தொட்டி அருகே சென்று விழுந்துள்ளது. அதனை எடுக்க முற்பட்ட போது சிறுவர்கள் கழிவுநீர் தொட்டியின் ஒரு புறம் மூடி திறந்திருந்த நிலையில் அவ்வழியாக பார்த்தபோது எலும்பு கூடு இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்து தங்களது பெற்றோர்களுக்கு தகவல் அளித்தனர். பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பாகசாலை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். போலீசார் விரைந்து வந்து எலும்புக்கூடை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த எலும்புக்கூடு சிதைந்த நிலையில், முழுவதும் சிதைந்த நிலையில் உள்ளது. எலும்புக்கூட்டின் மேலே சேலை இருப்பதால் பெண்ணின் எலும்புக்கூடு என்பது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருகின்றது. இன்று தஞ்சாவூரிலிருந்து தடய அறிவியல் சோதனை நிபுணர்கள் வந்து அந்த எலும்புக்கூடை கைப்பற்றி அங்கு எடுத்து சென்று தடய அறிவியல் சோதனைக்கு உட்படுத்திய பிறகு இது எவ்வாறு இறப்பு ஏற்பட்டது என்பது முழு விவரம் தெரிய வரும். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.